கோவையைச் சேர்ந்த எழுத்தாளர் நாகராஜ் பாலசுப்பிரமணியம் எழுதி உருவாக்கிய புத்தகத்தை இந்தியாவின் முதல் மிரர் எடிஷன் புத்தகம் என இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகாரம் வழங்கி சாதனை படைத்துள்ளது கோவையைச் சேர்ந்த எழுத்தாளரும் தேசிய பங்குச்சந்தை சான்றிதழ் பெற்ற பங்குச்சந்தை நிபுணரும் மற்றும் பொருளாதார பத்திரிகையாளரான நாகராஜ் பாலசுப்பிரமணியம் தனது நான்காவது புத்தகமான த பிஹேவியரல் இன்வெஸ்டர் எனும் புத்தகத்தை உருவாக்கி அதனை மிரர் எடிஷன் பிரதியாக வடிவமைத்து இன்று கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் வெளியிட்டுள்ளார் டெல்லியைச் சேர்ந்த அத்தியான் புக்ஸ் என்ற பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட இந்த புத்தகத்தின் இயல்பான பதிப்பை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் வெல்ராஜ் வெளியிட்டார் குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியின் துறை தலைவரும் பேராசிரியருமான அமன் குமார் துபை முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார் இந்த புத்தகத்தின் மிரர் எடிஷனை பிரபல யூடியூபரும் பேச்சாளருமான சேரன் அகாடமியின் நிறுவனர் ஹுசைன் அகமது வெளியிட்டார் பேச்சாளர் குரு ஞானாம்பிகா அதன் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார் புத்தகத்தின் ஆசிரியர் நாகராஜ் பாலசுப்ரமணியம் தொடர்ந்து தனது புத்தகம் குறித்த கூறுகையில் தனது நான்காவது பதிப்பாக இந்த புத்தகத்தை எழுதி அதனை புதிய முயற்சியாக கண்ணாடி உதவியுடன் வாசிக்கும் வகையில் உருவாக்கியதாக தெரிவித்தார் இதனை அச்சிடுவதற்குள் பல்வேறு சவால்களை சந்தித்ததாகவும் இந்த புத்தகத்தில் உணர்ச்சி பூர்வமான சார்புகளும் அறிவாற்றல் சிக்கல்களும் மிக புத்திசாலித்தனமான முதலீட்டாளர்களை கூட எவ்வாறு விலை உயர்ந்த தவறுகளை செய்ய தூண்டுகின்றது என்பதை விவரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார் இதற்காகவே இந்தியா புக்கா பிரகாஷ் அங்கீகாரம் வழங்கி தன்னை உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார் இந்த நிகழ்வில் வளம் அமைப்பின் நிறுவனர் வி எஸ் சந்திரகுமார் ஆர் வி கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் சிவகுமார் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் பிளாசம் அமைப்பின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாத்துக்கும் வணக்கம் என்னுடைய பேர் நாகராஜ் பாலசுப்ரமணியம் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு லேண்டு கோல்டு மாதிரி ட்ரெடிஷனல் இன்வெஸ்ட்மென்ட்ல நம்ம பல தலைமைகளாக பழகிட்டு இருக்கோம் பட் இந்த ஸ்டாக் மார்க்கெட் மூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதுல ஜெனரேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படி அவங்க உள்ள வரும்பொழுது அவங்க பேஸ் பண்ணக்கூடிய பிஹேவியல் இஷ்யூஸ் அது நிறைய வகையான இஷ்யூஸ் அவங்க பேஸ் பண்றாங்க ஓவர் கான்பிடன்ட் பயம் அதே நேரத்துல தப்பான முடிவுகள் எடுக்கிறது அவசரப்பட்ட முடிவுகள் எடுக்கிறது இந்த மாதிரி நிறைய பிகேவியல் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா இந்த இந்த மாதிரியான இஷ்யூக்களை எப்படி ஓவர் கம் பண்றது இன்னைக்கு இது ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்களை எப்படி கையாளுறது அதுக்கு அதை பத்தின சைக்காலஜிக்கல் புக்கு தான் இந்த பிஹேவியர் இன்வெஸ்டர் இந்த புக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய எங் ஜென்ரேஷன் வீ புக்கு ரொம்பவும் தேவைப்படக்கூடிய ஒரு புக்காக இருக்கும்னு நம்புகிறோம் சார் இந்த மினரோடய ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சார் இதில் ஆக்சுவலாக வந்து மினரோட ஐடியா பொறுத்த வரைக்குமே கான்ரேடியன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல என்ன ஆச்சுன்னா ஹிட்லர் வந்து ஒரு கட்டத்தில் பிரெஞ்சு ஆக்குபை பண்றாரு அவர் பிரெஞ்சு ஆக்குபை பண்ணுவோம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னா ஜூஸ் எல்லாம் ஹிட்லர் கொண்டுருவார் அப்படிங்கிற ஒரு பயம் பரவுது ஸோ இருக்கக்கூடிய லேண்டு அவங்க கையில் இருந்த கம்பெனிஸ் இதெல்லாம் ரொம்ப லோ காஸ்ட் வித்துட்டு யூரோப்பை விட்டு மக்கள் வெளியேற ஆரம்பிக்கிறாங்க அந்த டைம்ல கொஞ்சம் சில பேர் மட்டும்தான் என்ன பண்றாங்க ரிஸ்க் எடுத்து அதை வாங்குறாங்க அப்படி வாங்கினவங்க தான் அந்த செகண்ட் ஓல்டர் புடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோப்போட வெல்தியஸ்ட் பர்சனா மாறுறாங்க இது கான்ட்ரேடியன் ஸ்ட்ராட்டஜின் பேர் இது கிட்டத்தட்ட செகண்ட் ஓல்ட் வர ஆரம்பிச்சு நம்ம இப்ப புடிச்ச கோவில் வரைக்கும் இதை எடுத்துக்கலாம் கோவில்லயுமே மார்க்கெட் பேச அவளுக்கு கீழ் ஒடுக்கும் பொழுது பை பண்ணவங்க தான் பெரிய அளவு சக்சஸ் ஆனதை நம்ம பாக்குறோம் ஸோ அந்த கிரௌடுக்கு எகைன்ஸ்டா சிங் பண்றது ஒரு விஷயத்த எல்லாரும் ஒரு விஷயம் நோடி ஓடும் பொழுது அதை ஆப்போசிட்ல கிரியேட் பண்றது ஸோ அந்த அதை பத்தி பேசிட்டு இருக்கும் தான் புக்கே கொஞ்சம் ஆப்போசிட்ல இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஐடியா வந்துச்சு சோ நம்ம மிரர் பிரிண்டடா எழுத ஆரம்பிச்சோம் மிரர் பிரிண்டடா கொண்டு வர ஆரம்பிச்சோம் புக்கு ஆப்போசிட்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா அங்கிருந்து அது கிரியேட் ஆச்சு அந்த கான்டெயின் ஸ்ட்ராட்டஜி இருந்து ஐடியா கிரியேட் ஆச்சு பட் பப்ளிகேஷன்ஸ் போகும்போது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது எப்படி மிரர் பிரிண்டர் பண்றது அப்படின்னு சோ நாங்க இந்த மாதிரி எந்த புக் வந்திருக்கு அதை ஐடியா கேட்கல அப்படின்னு சேரும்போதுதான் தெரிஞ்சது இந்தியாவில் இதா ஃபர்ஸ்ட் பப்ளிஷ்டு மிரர் பிரிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சோ வி அப்ளை பார் தி ரெக்கார்ட் புக்ஸ் என்றால்